தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளி SNA account மூலமாக வரவு வைக்கப்பட்டுள்ள பள்ளி மானிய தொகைக்கு நாம் செலவு செஞ்சிருப்போம். அந்த செலவுக்குரிய Transaction Voucher Report, ஒவ்வொரு டிரான்சாக்சனுக்குரிய Transaction Voucher Report நம்ம SNA அக்கவுண்ட்ல எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். இந்த Transaction Voucher Report எதற்காக பயன்படும் அப்படின்னா, நம்முடைய பள்ளி மானியத்துல என்னென்னலாம் நம்ம செலவு பண்ணியிருக்கோமோ ஒவ்வொரு செலவுக்கும் இந்த Transaction Voucher Report நம்ம பதிவிறக்கம் செய்யணும். அந்த ரிப்போர்ட்டோட அந்த டிரான்சாக்சனுக்குரிய பில் இது ரெண்டையும் சேர்த்து நம்முடைய SSA அலுவலகத்தில் ஆடிட் நடக்கும் பொழுது இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னம்னா அவங்க இந்த ஆடிட்டை எளிமையாக நமக்கு செய்து தருவார்கள். அதற்காக தான் இந்த Transaction Voucher Report நம்ம பதிவிறக்கம் செய்ய வேண்டும். நண்பர்களே, SNA அக்கவுண்ட்ல Transaction Voucher Report எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் கனரா CSS portal என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது கனரா பேங்க் gbiz.canarabank.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு அட்மின் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு முதல் கட்டத்துல யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். இதுல நம் பள்ளி SNA அக்கௌண்ட்டுக்குரிய செக்கர் ஐடியை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது கேப்சா அப்படின்னு இருக்கும். இந்த கட்டத்துல கேப்சா குறியீடு என்ன கொடுத்திருக்காங்களோ அதை அவ்வாறே இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு அட்மின் லாகின் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேல லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல நம் பள்ளி SNA அக்கௌண்ட்டுக்குரிய செக்கர் ஐடியை மீண்டும் பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நம் பள்ளி SNA அக்கௌண்ட்டுக்குரிய செக்கர் ஐடிக்குரிய லாகின் பாஸ்வேர்டை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப new changes in CSS portal அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இதை மறைப்பதற்கு இங்க க்ளோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. பாத்தீங்கன்னா home page, scheme activity, payment, approve, reports அப்படின்னு இருக்கும். இங்க இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்ஸை அழுத்துங்க. இதுல கீழே வந்தீங்க அப்படின்னா payment voucher report அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆர்டர் நம்பர் அப்படின்னு ஒரு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல நீங்க எதுவும் பதிவு செய்ய வேண்டாம். அதுக்கு அடுத்தது ஃப்ரம் டேட் அப்படின்னு இருக்கும். இதுல இந்த கட்டத்தை அழுத்திட்டு இப்ப 2025 ஜூன் மாதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்ப ஜூன் 2 அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இது வந்து ஃப்ரம் டேட் டு டேட் அப்படின்னு இருக்கும். இதுல தற்போதைய தேதியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் அந்த தேதியை வந்து தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் ஃபெச் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி மானியத்திற்கு என்னென்னலாம் நம்ம வந்து டிரான்சாக்சன் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதோடைய விவரங்கள் எல்லாமே இங்க நம்ம பார்த்துக் கொள்ளலாம். இப்ப ஒவ்வொரு டிரான்சாக்சனுக்கும் அந்த ரிப்போர்ட் நம்ம எவ்வாறு பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா, இப்ப முதல் கட்டத்திலேயே அட்வைஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா பிரிண்ட் பேமெண்ட் அட்வைஸ் அப்படின்னு இருக்கும். இதுல முதல்ல ஆர்டர் ஐடி, பார்ட்டி நேம், அதாவது Tamil Nadu state mission of education for all Samagra Shiksha அப்படின்னு இருக்கும். டெபிட் அக்கௌண்ட், இப்ப நம்மளுடைய பள்ளிக்குரிய SNA account number உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட், நம்ம எவ்வளவு வந்து டிரான்சாக்சன் பண்ணியிருக்கோமோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்புறம் ஜென்ரேட்டட் ஆன் என்ற தேதி, அந்த தேதி வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது அடுத்து பாத்தீங்கன்னா நரேஷன் கொடுத்திருக்கோம். அதாவது இந்த அமௌண்ட் வந்து எதற்காக நம்ம வந்து செலவு செஞ்சோமோ அதோட இது வந்து உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் இப்ப ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நம்ம யாருக்கு அனுப்பிச்சிருக்கோமோ அவங்களுடைய நேம் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பர் காட்டப்படும். அந்த பேங்கோட IFSC கோடு உங்களுக்கு காட்டப்படும். இறுதியா அமௌண்ட் உங்களுக்கு காட்டப்படும். இப்ப பாத்தீங்கன்னா இதை நம்ம PDF save பண்ணுவதற்கு பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல சேவ் அஸ் PDF அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு சேவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தினீங்க அப்படின்னா இது போல உங்களுக்கு ஃபைல் நேம் கேட்கும். இப்ப ஃபைல் நேம் வந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு சேவ் கொடுங்க. உங்களுக்கு இந்த வவுச்சர் ஆனது PDF உங்களுக்கு சேவ் ஆயிடும். நண்பர்களே, இதே போல அனைத்து டிரான்சாக்சனுக்குரிய வவுச்சர் ரிப்போர்ட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நம் பள்ளி மானியத்துக்குரிய செலவுக்குரிய வவுச்சர் ரிப்போர்ட்டை நம் பள்ளி SNA அக்கவுண்ட்ல பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.